சத்தமே இல்லாமல் வசூல்ல சாதனை படைச்சிருக்கு இந்த திரைப்படம். அது என்ன திரைப்படம்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி 4 திரைப்படங்கள் வந்து வெளியாகியிருக்கு. மகேஷ் பாபு நடித்த gunturkaaram, Dhanush நடித்த captainmiller, Vijay சேதுபதியின் merrychristmas, இந்த 3 படங்களுக்கு மத்தியில் வெளியான ஒரு திரைப்படம் தான் ஹனுமான். இயக்குனர் பிரசாந்த் வர்மா தான் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. tejasajja வந்துட்டு ஹீரோவா நடிச்சிருக்காங்க. வரலட்சுமி சரத்குமார் வந்துட்டு லீட் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்துட்டு ஒரு சூப்பர் ஹீரோ கதைக்களம் அப்படிங்கிறதுனால ரசிகர்களை வெகுவா கவர்ந்ததோட மட்டும் இல்லாம பல விமர்சனங்களையும் பெற்று வெற்றி பெற்ற சாதனை படைத்து, அதாவது வசூல்ல சாதனை படைத்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். இந்த படம் வெளிவந்த 4 நாட்கள்ல படத்தினுடைய வசூல் மட்டும் 100 கோடி ரூபாயை எட்டி இருக்குன்னு படக்குழுவினர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல நடித்த வரலட்சுமி சரத்குமாரும் அபாரமான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறதுனால அதிகமான பாராட்டுகளையும் பெற்றிருக்காங்க.